என்னப்பா முக்கியமான விஷயம் நீங்க இன்ன வரைக்கும் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, கையில பையெல்லாம் வச்சிருக்கீங்க.
ம் சொல்றேம்மா, சொல்றேன் சொல்றேன்.
என்னடி மாப்பிள்ள வாராரா என்ன? நேத்து ராத்திரியே சொன்னம்மா வெள்ளனே வாரேனாரு. ஏடி கா ராத்திரி சொல்றதெல்லாம் ஒரு இதாடி, இப்ப போன் போட்டு சொல்லு வரட்டும், மணி ஆயி போச்சுல்ல. தோட்டத்துக்கு போய் நாங்களும் தண்ணி வாய்ச்ச வேணாமா? வந்துகிட்டு இருப்பாருமா, வந்துருவாரு வந்துருவாரு. இந்த மனுஷன் அவசரத்துக்கு தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருப்பது. என்னப்பா மாமாவை வர சொல்றீங்க, என்ன விஷயம்?
அது வந்துமா.
அப்பா அவர் வந்துருவாரு.
ம் சரிம்மா சரி.
இடம் வித்தது என்னமோ எனக்கு தெரியாதுன்ற மாதிரி என்ன நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்கா. காசை எப்படி நீ வாங்குறேன்னு பாக்குறேன். பிராண்டி நான் கூட நினைச்சேன் எல்லா குசு குசு குசுன்னு குடும்பமே பேசுதே வைக்குதே என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சா எதுவுமே ஒரு கடுகு கூட சிந்தாத அளவுக்கு மூடி மறைச்சிருக்காங்கய்யா. எனக்கும் இதெல்லாம் தெரியவே தெரியாது. அப்புறம் நான் இங்கே வரும்போது தான் இந்த பஞ்சாயத்து தலைவர் தான் சொன்னார், உடம்பு நல்லா இருக்கா என்னம்மா ஏது அப்படின்னு கேட்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சது இப்படின்னு. என்னையே தான் படுத்த படுக்கை ஆயிட்டான்னு பார்த்தா உன்னையே வெளிநாட்டில் இருக்கேன் வெளியூர்ல இருக்கேன் அப்படி லீவு கிடைக்கல அப்படி இப்படின்னு பொய்யெல்லாம் சொல்லியிருக்கான். ம் என் பையனா இருக்கட்டும் இல்லை ஊர்ல உள்ள எவன் பையனா இருக்கட்டும், ம் உசுரோட இருக்கவங்கள இவனே புதைச்சு உள்ள வச்சிருவான் போல இருக்கேப்பா. ஐயோ இது சரிப்பட்டு வராது சாமி. நான் உங்க தாத்தா எல்லாருக்குமே ஆசை என்ன, எங்களுடைய சொத்தை கஷ்டப்பட்டு உங்க தாத்தன் சம்பாதிச்ச சொத்தை உனக்கு கொடுக்கணும்னு தான். ஆனா உங்க அப்பங்காரன் ஊதாரித்தனமா பொழப்பு பொழைச்சி ஆதியிலேருந்து வேலை வெட்டிக்கே போக மாட்டான். உங்களை வளர்க்குறதுக்கு அவன் என்ன பத்து ரூபா செலவு பண்ணி போட்டான், இல்லை சம்பாரிச்சு போட்டான், இல்லை உங்க ஆத்தக்கறி என்னத்தை சம்பாரிச்சு போட்டா? ஒரு பத்து ரூபாய்க்கு பிரோசனம் கிடையாது. வீட்டில் உக்காந்துக்கிட்டு உங்க தாத்தன் சம்பாரிச்சிட்டு வந்ததை ஆக்கி போட்டுக்கிட்டு தின்னுக்கிட்டு கிடந்தாங்க. இன்னைக்கு அவர் போனதுக்கு அப்புறம் குடும்பமே ஆட்டம் கண்டு போச்சுல்ல. இன்னைக்கு பாரு எல்லாரும் என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு. இதுக்கு தான் உங்க தாத்தா அப்பயே முடிவு பண்ணியிருக்காரு, இவங்க எல்லாரும் நம்பி சொத்தை எழுதக்கூடாது, உன் பேர்ல எழுதுறேன்னு. இன்னைக்கு என் பேர்ல எழுதியுமே என்ன அப்படி ஏமாத்துறாங்கன்னா இன்னும் நான் இல்லைனா என்னென்ன பண்ணுவாங்க. இங்க பாரு சாமி, உனக்கு வர வேண்டிய சொத்தை விட்டு கொடுத்துறாத. முடிஞ்சா அவளுக்கு போனா போதுன்னு பத்தஞ்சு கொடு, நீ மொத்தத்தையும் வாங்கிட்டு போய் நீ பொண்டாட்டியோட போயிரு.
இவர் இந்த அளவுக்கு போவாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இன்ன வரைக்கும் இப்படி இடம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லல.
இப்படி சொல்லுவான் இவன் தான் சம்பாரிச்ச காசு என்னமோ இவன் சம்பாரிச்சு என்னமோ அவங்க பிள்ளைகளுக்கு செய்யற மாதிரி கெத்து காட்டிக்கிட்டு இருக்கானே, அப்புறம் எப்படி சொல்லுவான்?
வீட்டுல எல்லாரும் இருக்காங்களா என்ன?
அதான் அந்த ஒண்ணுத்துக்கு ரோசம் வருமே அவனுக்கு ஏதோ பங்கு பிரிச்சு கொடுக்குறாங்களாமா. அவர் தொழில் வச்சு முன்னேறி கிழிக்கிறாராமா. ஏற்கனவே கிழிச்ச கிளிப்பு தெரியாது. ஒன்றரை லட்ச ரூபா நீ தூக்கி கொடுத்த, அப்பயே பத்து வருஷத்துக்கு முன்னாடியே தூக்கி கொடுத்த அந்த காசையே எந்த லட்சணத்தை ஆக்குன? இப்ப இம்புட்டு காசையும் கொடுத்தா அவன் எந்த லட்சணத்துக்கு ஆக்குவான்? அவன்கிட்ட என்ன சொத்து பத்து இல்லையா? இல்ல அவங்க அப்பா அம்மா தான் எதுவும் சம்பாரிச்சு வைக்காம போயிட்டாங்களா? அம்புட்டு சம்பாரிச்சு வச்சிருக்காங்க. அப்படி இருந்தும் மாமியார் வீட்டு சொத்து அவனுக்கு கேக்குது. நீ சும்மா விடக்கூடாது சாமி, மொத்த பணத்துலயும் ஒரு குண்டு மணி கூட விடாம நீ வாங்கணும்.
போயிட்டு ஒரு ஃபோன் கூட பண்ணலை காலையில். நம்மளாவது ஃபோன் பண்ணி கேட்போம்.
ஆனா அப்பா தானே, பெத்தவர் தானே, முடியாதவர் வயசானவர்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுனா எனக்கே இந்த அளவுக்கு பண்றாங்கன்னா அப்ப இன்னும் என்னை கொஞ்சம் ஏமாளி இருந்தா என்னென்னலாம் பண்ணுவாங்க.
என்ன ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு.
இதுதான் ஆதியிலேருந்தே நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், சம்பாதிக்கிறத மிச்சம் பண்ணு, புத்தியா போல புத்தியா போலன்னு. அவங்கெல்லாம் நல்லா புத்திசாலித்தனமா தான் இருக்காங்க. நீ தான் என்னமோ இழுச்ச வாய்த்தனமா இருக்கிற. பாவம் அந்த மகா புள்ள, இவங்கெல்லாம் இப்படி பண்றதெல்லாம் நினைச்சா அந்த புள்ள தான் மனசு வெறுத்து போயிடும்.
ம் தூங்கிட்டு இருப்பாரோ?
ஒரு வேளை இருக்கும். சரி, அப்புறமேட்டுக்கு எதுவும் ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
அதனாலதான் அப்பா நான் மகாவை விட்டுட்டு வந்தேன். பாவம் அவளை தனியா விட்டுட்டு வரணுன்ற எண்ணமே எனக்கு இல்லை. இருந்தாலும் என்ன பண்றது, இவங்கெல்லாம் பண்றதெல்லாம் பார்த்தா அவளே வெறுத்து போயிடுவா. அதுக்காக தான் விட்டுட்டு வந்துட்டேன். அதுவும் இல்லாம நான் வேற சும்மா சும்மா லீவ் போட்டுக்கிட்டே இருக்கேன். கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து லீவு அதிகமா போட்டாச்சு. அவங்க வேற ஆபீஸ்ல என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. இவங்க பண்றதுக்கெல்லாம் அப்படியே எங்கிட்டாவது போயிடலாம் போல இருக்கு, சொல்லாம கொள்ளாமன்னு.
அப்பா அவர் வந்துட்டாருப்பா, அப்பா அவர் வந்துட்டாருப்பா.
சரிம்மா சரிம்மா, வரட்டு வரட்டு.
ஆமா, வெளிநாட்டை போய் சம்பாரிச்சிட்டு வந்த மாதிரி தான் ஒவ்வொரு சீனு போடுவேன். ஹம், ஒன்றுத்துக்கு இல்லாத உதவாக்கற. என்னங்க இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டீங்க? அப்பாவும் அம்மாவும் தண்ணி வேற பாய்ச்ச போகணும், காசை வேற கொடுக்கணும், வர சொல்ல விதமான ஃபோன் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
இதெல்லாம் இப்படி வரணும். கேட்ட உடனே கூப்பிட்ட நம்ம வந்தோம்னு வச்சுக்க, நமக்கு மதிப்பு மரியாதை இருக்காது. காசுக்கு தான் வராங்க அப்படின்னு நினைச்சிருவாங்க. சரியா?
ஓ அப்படியா?
ம், எங்க என்ன மொத்த பணமும் கொடுத்துருவாங்க தானே?
உள்ளதான் இருக்காங்க. அது என்னன்னு தெரியலங்க, அதெல்லாம் பத்தி எதுவும் சொல்லல. தொழில் வைக்க காசு தரேன்னு தான் சொன்னாங்க.
ம், உள்ள போ. ஆமா, முன்னாடி எல்லாம் கரிய பூசுற மாதிரி தொழில் பண்ணி வாழ்ந்து காட்டுறேன்.
ஏங்க மாப்பிள்ள வராரு, எந்திரிச்சு நில்லுங்க. இந்த அம்மா வேற, இவருக்கு இப்படி பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி தான் ஓவரா சீனு போட்டுக்கிட்டு தெரியறான். வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க.
வாங்க மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க. என்னங்க மாப்பிள்ள இருந்துட்டு போவீங்கன்னு பார்த்தா நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்க அன்னைக்கு. இல்லைங்க மாமா, இப்ப நானும் இங்க வீட்டுல இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அங்க பொழப்புக்கு இருக்கிறது அந்த மாடு மட்டும்தான். அதையும் பாலை கறக்கணும், அப்புறம் சொசைட்டியில ஊத்தணும், புள்ளையும் பள்ளிக்கூடம் போய் சேர்க்கணும், கூட்டிட்டு வரணும். அதனால ஊர்கிட்ட வேலைங்க மாமா. அதான் அவங்க மாமா வீட்டுல இங்க இருந்தால என் பொண்டாட்டி இருக்கும்போது எனக்கு உங்களுக்கு என்ன கவலை? ம், சரிங்க மாப்பிள்ள. சரி, எதுக்கு கிளம்பி வர சொன்னீங்களாமே, என்ன விஷயம்?
ஆமா, இவனுக்கு ஒன்றும் தெரியாது, என்ன நடிப்பு விடுறான் பாரு. சாமி இப்ப போனா சரியா இருக்கும்பா, போமா.
ஆ சரியப்பாயி, வாங்க போவோம்.
மாப்பிள்ள அன்னைக்கே தொழில் பண்ணணும் அப்படி இப்படின்னு காசு கேட்டீங்க, அதான் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் என்ன மாமா விடுங்க. நாங்க பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும்னு எங்க தலையில எழுதி இருக்கும்போது என்ன பண்றது? நானே எங்க எங்கேயோ போய் வேலைக்கு கேட்கறேன், ஒரு இடத்துலயும் வேலை அமையல. சரி நம்மளாவது ஒரு தொழில் அமைச்சிட்டு உக்காரலான்னு பார்த்தாலும் அதுக்கும் கையில காசு இல்லை. எங்க அப்பா தான் சொத்தே விற்க முடியாத அளவுக்கு பண்ணிவிட்டு போயிட்டாரு. என்ன பண்றது? உங்க பையன் இருக்குது, அதுக்கும் ஒரு நல்லது கெட்டது பண்ணணும், கையில காசு இல்ல. அதான் சரி ஒரு தொழில் பண்ணி முன்னேறலான்னு பார்த்தேன். சரி நீங்களும் கை விரிச்சிட்டீங்க. சரி என்ன பண்றது, காலம் முழுக்க நான் இப்படியே தான் இருக்கணும்னு கடவுள் தலையில விதி எழுதி இருக்கும்போது என்னதான் இருந்தாலும் நீங்களும் எனக்கு அத்தை மாமா, உங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாது.
சரி பாப்போம்.
ஏன்னா இப்ப என் மாப்பிள்ளையும் உங்களுக்கு காசெல்லாம் கொடுக்கறதும் இல்லை, உங்களை நாங்க தான் பாத்துக்கணும். ஏன்னா அது எங்களுடைய கடமை. உங்க ரெண்டு பேர்த்தையும் நானே வீட்டுல கூட்டிட்டு போய் வச்சுக்கலான்னு பார்த்தாலும் தொழில் பண்றதுக்கும் கையில காசு இல்ல.
ஆமா, தொழில் பண்ணி கிழிச்சேன். ம் ம் ஒரு நாள் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சோத்த போட்டாலும் அதுக்கு வட்டியும் முதலுமா வாங்கிட்ட கறந்துருவாங்க. என்ன நடிப்பு நடிக்கிறானுங்க பாரு.
மாப்பிள்ள கவலைப்படாதீங்க மாப்பிள்ள. இப்போ நம்ம இடம் வித்ததுல நம்ம கொஞ்சம் பணம் கிடைச்சிருக்குங்க. ஓ அப்படிங்களா மாமா?
ஆமா, இவருக்கு ஒண்ணுமே தெரியாது, என்ன நடிப்பு விடுறானுங்க பாரு.
அதுவும் இல்லாம இப்போ புள்ளையும் வேற வாழாம தான், அவளோட வாழ்க்கையும் நம்ம தான் பாத்துக்கணும். ஆமா மாமா, நம்ம வீட்டு கடைக்குட்டி, அவளோட வாழ்க்கையில ஒரு பிரச்சனைனா நான் சும்மா விட்டுருவேன். நீங்க அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதனாலதான் அமைதியா இருக்கேன். இல்லைன்னா அவனை வீடு புந்து தூக்கி போட்டு அடிச்சு மிதிச்சு தோலை உரிச்சு போடுவேன். என்ன பண்றது, நீங்க சொல்லிவிட்டீங்கன்னு தான் பொறுத்து போறேன். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. என் கொழுந்தியாளுக்கு அவளோட வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு.
அன்னைக்கு குடும்பத்தையே வச்சு பூட்டி விட்டு காசு பணம்னு ஒரு ரூபா கூட வீட்டுல வைக்காம தொடச்சி எடுத்துக்கிட்டு போனா இன்னைக்கு அவ வாழ்க்கைக்கு இவங்கெல்லாம் பொறுப்பாம. இவங்க வீட்டுல இருந்தா காசு தூக்கிட்டு போனா இல்ல இவங்க சம்பாத்தியத்தை தூக்கிட்டு போய் இப்படி பேசுவாங்களா? ஓன் சம்பாத்தியம் இல்ல, அதுதான் இந்த லட்சணம்.
மாப்பிள்ள, இப்ப பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டு பிள்ளைங்க எனக்கு. இந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கும் நான் இருபது இருபது பவுன் போடணும். ஏன்னா அப்போ கொஞ்சம் கா காசு இல்லை, கஷ்டம், அந்த மாதிரி சூழ்நிலைனால உங்களுக்கு பத்து பவுன் தான் போட்டேன். சின்னவளுக்கு இருபது பவுன் சேர்த்து வச்சிருந்தேன், அதான் அவ எடுத்துட்டு போயிட்டா. இப்ப என்ன ஆகி போச்சுங்கன்னா, இப்ப நமக்கும் இந்த சந்தோஷ பைய கல்யாணம்னால எனக்கும் கொஞ்சம் கடன் ஆகி போச்சு பாருங்க. அதனால ஒரு லட்ச ரூபா எடுத்து நான் செலவு பண்ணிவிட்டேன். இப்போ மொத்தமா இப்ப பத்து லட்சத்துல ஒரு ஒன்பது லட்சம் இருக்குங்க. இப்ப அதுல வந்து இப்ப பத்து பவுன் பாத்தீங்கன்னாலும் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வருங்க. அதனால உங்களுக்கு வந்து நான் அஞ்சு லட்சம் கொடுத்துட்றேங்க. மீதி இருக்க பணத்தை உமாவோட வாழ்க்கைக்கு கொடுத்துடலான்னு இருக்கேன்.
அப்பா என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க?
என்ன சொல்றீங்க?
அவ திமிர எடுத்துட்டு போய் காசை எடுத்துட்டு போய் நகையை எடுத்துட்டு போனா அவளுக்கு மீதி நாலு லட்சத்தை கொடுப்பீங்களா? என்னக்கா இப்ப எதுக்கு என்கிட்ட வர? ஆ நல்ல கூத்தா தானே இருக்கு. வீட்ல இருக்கிற இருபது பவுன் ஒரு லட்ச ரூபா காசையும் தூக்கிட்டு போவ, அதுவும் கொடுத்து இதையும் கொடுப்பாங்களா உனக்கு? பாரு, உன்னைய கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது நகையோட விலை வெறும் இருபத்து இருபதாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் என்னமோ தான் ஒரு பவுனு. அப்படி பார்த்தாலும் உனக்கு பத்து பவுனு தான் போடணும். ஒன்றரை லட்சத்தை கொடுத்துட்டு மீதி காசெல்லாம் வந்துட்டு பிரிச்சுக்கலாம். அதை விட்டுப்புட்டு உனக்கு மொத்த காசும் கொடுக்குறாருல, நீ இதுவும் பேசுவ இதுக்கு மேலையும் பேசுவ. நல்லா சரியான கூத்தா இருக்குதே. பாத்தியாயா, நீ ஒருத்தன் இருக்கன்றத இந்த குடும்பத்துல உள்ளவங்க மறந்துட்டாங்க. ரெண்டு பேரும் சொத்துக்கு எப்படி அடிச்சுக்கிறாளுங்கன்னு பாரு. இங்க பாருப்பா, இவளுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அப்புறம் அம்பிட்டு தான் நான் சொல்லிட்டேன். இவ வீட்டெல்லாம் எல்லாத்தையும் பூட்டி போட்டு போனாலே அப்படியாப்பட்டவங்களுக்கு எதுக்கு நீங்க காசு கொடுக்குறீங்க? வந்தாலும் சோத்த போட்டு அனுப்புங்க. ஆமா ஆமா ஆமா, நான் மட்டும் ஓடி போனேன், நீ ஓடாம போன பாரு. நீ அவரை கூட்டிக்கிட்டு தானே போனேன். என்னமோ நல்ல மாதிரி பேசிட்டு இருக்க.
ஐயோ, எனக்கு வர கோவத்தை எல்லாத்தையும் அடிச்சு வீட்டை விட்டு துரத்தலாம் போல இருக்குது.
ஐயே, ஏன்டி இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? சண்டை போட்டுக்காதீங்க. ஏமா உனக்கு சின்னவ வந்தோடனே நான் உனக்கு தொக்கா போயிட்டேன்ல? இங்க பாரு, இப்ப என்ன நீ ஓவரா ஆடிட்டு இருக்க? அது என்ன தொழில் வைக்கிறதுக்கு தான் அப்பா காசு தரேன்னு சொல்லிட்டாருல்ல. நானே அவ கொண்டு போன எல்லா நகையும் வித்தே அழிச்சு போட்டா அந்த மனுஷன். கையில குண்டு மணி தங்கம் கூட இல்லாம இருக்கிறேன். இப்பதான் பேசுறேன். அதுக்கு நான் என்னடி பண்ண முடியும்? இங்க பாருக்கா, அப்பா சொல்ற பண்ணி எனக்கு வாங்கிட்டு கிளம்பு. அதெல்லாம் என்னால முடியாது. அது எதுக்கு நீ சொல்ற? உனக்கு போனா போதும்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பதாயிரமா அறுபதாயிரமா தூக்கி மூஞ்சில வீசுங்க, வாங்கிட்டு கிளம்பட்டும். உன் புருஷன் தொழில் நடத்தினா எல்லாமே பண்றான்ல, உங்களுக்கு காசு என்ன வருமானம் வந்துகிட்டு தானே இருக்கு. எங்களுக்கு அப்படி உனக்கு என்ன சொத்தா இல்ல? மாமா வீட்டுல தான் அம்புட்டு சொத்தை சேர்த்து வச்சுட்டு போயிருக்காங்கல்ல, அதுதான் உனக்கு. எனக்கு பத்தாதுடி, எனக்கு பத்தாது. எனக்கு உண்டான பங்கு ஏழு லட்சத்தை கொடுங்கப்பா. ஆமா ஆமா, மொத்த காசையும் நீயே வாங்கிட்டு போயிரு. நாங்கெல்லாம் நாக்க வலிச்சுக்கிட்டு அப்படியே துண்டை தலையில போட்டுக்கிட்டு போய் பிச்சை எடுக்கிறோம். ஓ எடு, யார் வேண்டானா? நீ சொத்து கொசம் தானே நடிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்து பூந்திருக்க. இங்கே பாரு, நீ அந்த மாதிரில பேசிட்டு இருக்காத. நீ மட்டும் என்ன, கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இங்க வந்து ஒவ்வொரு நாளும் மளிகை ஜாமான் கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்க சுரண்டி எடுத்துக்கிட்டு தானே போற. போறது வரைக்கும் அங்க இருந்து வர்றது ஃப்ரீ பஸ், அதுல இங்க வந்து இரநூறுவா காசை வாங்கிட்டு தானே போற, பெட்ரோல் போடுறேன் பெட்ரோல் போடுறேன்னு. அப்படியெல்லாம் பார்த்தா கூட உனக்கு அந்த ஏழு லட்சமே அஞ்சு லட்சமே அதிகம் தான். ஒரு லட்சத்தை மூஞ்சில தூக்கி வீசுங்கப்பா.
ஐயோ, ஏமா அப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? சண்டை போட்டுக்காதீங்கம்மா. என்னமாமா வர என்ன அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களா? உங்ககிட்ட நான் இப்ப காசு கொடுங்கன்னு கேட்டேனா? அன்னைக்கு கேட்டதுக்கே அந்த மாதிரி பேசி போட்டீங்க. இப்ப வர வச்சு எங்களை அசிங்கப்படுத்துறீங்களா?
ஐயோ மாப்பிள்ளை, கோவப்படாதீங்க மாப்பிள்ளை. அவளுக்கு ரெண்டு பேரும் ஏதோ புத்தி கெட்டு போய் பண்றாங்க.
புத்தி கெட்டு போய் அவங்க பண்றாங்களா இல்ல நீங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஐயோ, என்னங்க இவன் வந்து நிக்கிறான் காசு கொடுக்குற நேரம்.
அதாண்டி எனக்கும் ஒன்றும் புரியல, இவனுக்கு என்ன பண்ணது?
என்ன வீட்டுல ஒரே சத்தமா கிடக்குது?
அது ஒண்ணும் இல்ல சந்தோஷ், சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். நீ- நீ என்னப்பா வேலை வெட்டியை விட்டுவிட்டு திடீர்னு வந்திருக்க?
திடீர்னு வந்ததுனால தானே உங்க லட்சணம்லாம் என்னன்னு தெரிஞ்சுது.
என்னடா என்னடா பேசுற?
என்ன நடக்குது இங்கன்னு கேட்டேன்.
இங்க என்ன நடக்குது? அஹ், எல்லாரும் குடும்பத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அஹ், நீ என்ன திருதுப்புன்னு இங்க வந்திருக்க?
எல்லாரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நான் கேட்டேன். கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. என்கிட்ட தேவையில்லாத கேள்வியை கேட்காதீங்க.
அது
அதெல்லாம் இருக்கட்டும், இவங்கெல்லாம் எதுக்கு இங்க வந்திருக்காங்க? ஏய் இங்க வா, ஒளிஞ்சுக்கிட்டு நிக்கிறியே, நீ முன்னாடி வா.
இல்ல அண்ணே, நான் வரல.
தொலைச்சிருவேன், முன்னாடி வா.
அண்ணே, எதுக்குடே எப்படி என்ன அடிச்ச?
யாருக்கு யார் அண்ணன்? அன்னைக்கு தான் குடும்பமும் வேணாம் யாரும் வேணாம்னு சொல்லி நகையெல்லாம் சுருட்டிக்கிட்டு வீட்டை விட்டு ஓடுனல, இப்ப என்ன புதுசா உரவு முறை போட்டுக்கிட்டு வந்திருக்க? ஓடு, நீ முதல்ல வெளியே கிளம்பு.
என்னண்ணே எப்படி பேசுற? என்னதான் இருந்தாலும் எனக்கு மட்டும் இந்த வீடு உரிமை இல்லையா?